பிராப்தம் படம் ஆரம்பிப்பதற்கு முன் ஒரு முறை கண்ணதாசனை பார்ப்பதற்கு சாவித்திரி அவர் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போது கண்ணதாசன் சொன்னார், நான் படம் தயாரித்து எவ்வளவு ஏமாந்தியிருக்கேன், என் சொத்தே போயிருச்சு, யாரெல்லாம் நம்பினேன் எல்லோரும் ஏமாத்திட்டாங்க, உன்னை சுத்தி இருக்கிறவங்க யாரும் நல்லவங்களா தெரியல, படம் ஆரம்பிக்காதே என்றார். கண்ணதாசனிடம் சரி என்று சொல்லிவிட்டு போன சாவித்திரி படத்தை தொடங்கிவிட்டார். விதி யாரை விட்டது? சில நாட்களில் ஒரு நாள் சாவித்திரி மீண்டும் கண்ணதாசனை பார்ப்பதற்கு வீட்டுக்கு வந்தார். கண்ணதாசன் காதில் ஏதோ சொன்னார். கண்ணதாசன் கோபத்துடன், நான் அன்றே சொன்னேன், நீ கேட்கல, உன்னை நல்லா மாட்டி விட்டார்கள், இப்ப என்ன செய்யறது, நான் பேசி பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு கண்ணதாசன் கோபமாக காரில் ஏறி போய்விட்டார். சாவித்திரி கண்களில் நீர் கோர்த்து நின்றது. உள்ளே வந்து கண்ணதாசன் மனைவியிடம் அண்ணி என்று ஏதோ பேசினார். அறைக்குள் போனவர் சுவர் ஓரமாக தரையில் உட்கார்ந்து கொண்டார். ஒரு மணி நேரம் கழித்து வருகிறேன் அண்ணி என்று சொல்லிவிட்டு கிளம்பி போய்விட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பல நாட்கள் சாவித்திரி கண்ணதாசன் வீட்டுக்கு வருவார். நேரே அவர் மனைவியை பார்க்க போவார். சுவற்றில் சாய்ந்து கொள்வார். கண்கள் மூடி இருக்கும். கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். 1 அல்லது 2 மணி நேரம் கழித்து எழுந்து போய்விடுவார். யாரிடமும் எதுவும் பேச மாட்டார். ஒரு தடவை கண்ணதாசன் மனைவி, உன் அண்ணன் வந்துட்டாரு, போய் பார்க்குறீங்களா என்று கேட்டார். சாவித்திரி வேண்டாம் என்று சொன்னார். ஏனென்றால் கண்ணதாசன் திட்டுவார் என்று அவருக்கு தெரியும். கண்ணதாசன் வேண்டாம் என்று சொல்லியும் படம் ஆரம்பித்து சிக்கலில் மாட்டிக்கொண்டார் சாவித்திரி. சாவித்திரி சொந்த படம் எடுத்து தன் சொத்தை எல்லாம் இழந்தார். சென்னை ஹபிபுல்லா ரோடிலிருந்த பெரிய மாளிகையும் ஏலத்தில் போய்விட்டது. கண்ணதாசன் வீட்டுக்கு வந்து அழுதார். ஆனால் அவரை யாரும் காப்பாற்ற முன் வரவில்லை. இறுதியில் சாவித்திரி தேடி வந்த இடம் எம்ஜிஆர் அலுவலகம். சாவித்திரி ஒரு நாள் எம்ஜிஆரின் ஆபீஸ்க்கு வந்து அவரை சந்தித்தார். எம்ஜிஆர் அவரிடம் ஒரு பையில் 1 லட்சம் ரூபாயை போட்டு கொடுத்தார். அத்துடன் அவர் வசிப்பதற்கு ஒரு வீடும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். உடம்பை கவனித்துக் கொள்ளமா என்று கூறி நீண்ட நேரம் பேசிவிட்டு அனுப்பி வைத்தார். இந்த 1 லட்சம் ரூபாய் வைத்து சாவித்திரி முன்னேறிவிடப் போவதில்லை. அவர் எப்படி செலவழிப்பார் என்பது எம்ஜிஆருக்கு தெரிந்திருக்கும். எனினும் ஒரு மாபெரும் நடிகை உதவி என்று கேட்கும்போது அவருக்கு உதவுவதே மனுஷத்தனம் என்பது எம்ஜிஆரின் கொள்கை. எம்ஜிஆர் போன்று சாவித்திரியும் தானம் செய்தது சிலருக்கு தெரியும். நடிகை சாவித்திரி சினிமா உச்ச நட்சத்திரமாக இருந்தபோது கோடி கோடியாய் சம்பாதித்தது மட்டுமின்றி அந்த பணத்தில் அதிக தான தர்மங்களை செய்து வந்தார். குறிப்பாக போர் நடைபெற்ற சமயத்தில் ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறார் சாவித்திரி. நிதி திரட்டுவதற்காக ஜெமினி கணேசனுடன் சேர்ந்து சாவித்திரி போட்ட நாடகம் மூலம் 12 லட்சம் வருவாய் கிடைத்தது. அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள அப்போதைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியே நேரில் வந்தார். அப்போது தான் அணிந்திருந்த ஆபரணங்களையும் தானமாக கொடுத்தார் சாவித்திரி. இதேபோல் 1965ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கடைசி வாரத்தில் AL Srinivasan தலைமையில் சிவாஜி கணேசன், பத்மினி, ஜெமினி கணேசன், சாவித்ரி, ஜெயலலிதா, சந்திரபாபு என தமிழ் சினிமாவை சேர்ந்த பிரபலங்கள் பலரும் அணிதிரண்டு போரில் காயமடைந்த வீரர்களுக்கு ஆறுதல் சொல்ல டெல்லியில் குவிந்தார்கள். சிப்பாய்களுக்கு மத்தியில் கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. அதில் குறிப்பிடத்தக்க நிகழ்வாக சிவாஜி சாவித்ரி இணைந்து நடத்திய சத்தியவான் தெற்கூத்து இருந்தது.
இது தவிர பத்மினி, சந்திரபாபு, ராஜசுலோக்ஷனா பங்கேற்ற பாங்க்ரா நாடகம், ஜெயலலிதாவின் நாட்டியம் ஆகியவையும் ஹைலைட்டாக இருந்தது. இதையடுத்து அந்த ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி ஜலந்தரில் உள்ள இராணுவ மருத்துவமனைக்கு சென்ற சாவித்திரி அங்கு விழுப்புரத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரின் செயலால் சாவித்திரி கண் கலங்கி போனார். போரில் என் கைகளை இழந்துவிட்டேன், அதனால் என் தலையால் உங்களை வணங்குகிறேன் என்று அந்த இளைஞர் சொன்னதை கேட்டு கண் கலங்கிய சாவித்திரி அவரை கட்டிப்பிடித்து அழுததோடு நீதானே என் தம்பி என்று சொல்லி தன் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை அந்த இளைஞர் கழுத்தில் போட்டு விட்டிருக்கிறார் சாவித்திரி. இப்படி அந்த காலத்தில் நடந்த ஒவ்வொரு போரிலும் சாவித்திரியின் பங்களிப்பு தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒருமுறை வங்காளதேச நிதிக்காக மான்குட்டி ஒன்றை ஹைதராபாத்தில் ஏலம் விட்டிருக்கிறார்கள். அதில் சாவித்திரி தான் வெற்றி பெற்றார். அவர் வென்றது யாரை தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தான். அந்த ஏலத்தில் எம்ஜிஆரை விட அதிக தொகைக்கு, அதாவது 32,000க்கு அந்த மான்குட்டியை ஏலம் எடுத்திருக்கிறார் சாவித்திரி. அந்த ஏலப்பணம் அப்படியே வங்காளதேச அகதிகளுக்கு போய் சேர்ந்தது. இப்படி ஏராளமான தான தர்மம் செய்திருந்தாலும் அதில் ஒன்று கூட கருணை உருவாக மாறி இறுதி நாட்களில் அவரை காப்பாற்றவில்லை. ஆனால் எம்ஜிஆர் உதவி செய்தார். மலையாளத்தில் சாவித்திரியை நீச்சல் உடையில் நடிக்க வைத்த இயக்குனரை எம்ஜிஆர் போனில் கூப்பிட்டு கண்டித்தார். அவர் திரையுலகில் சாவித்திரிக்கு ஒரு கார்டியனாக இருந்துள்ளார். எம்ஜிஆரை போலவே சாவித்திரியும் மக்களுக்கு உதவி செய்தவர். ஆனால் அவரது தவறான பாதை அவரை அழிவு பாதைக்கு அழைத்து சென்றது. makkalthilagam எம்ஜிஆர் அவர்கள் எந்த தவறான பாதையிலும் செல்லாமல், குடிபோதையில் செல்லாமல், அடுத்தவர் பணத்திற்கு ஆசைப்படாமல் தன் சம்பாதித்த பணத்தை ஊருக்கு அள்ளி கொடுத்து வாழ்ந்ததால் அவர் புகழும் அவர் நல்ல எண்ணமும் மக்கள் அறிந்து கொண்டு அவரை ஆட்சியில் அமர்த்தினார்கள். சாவித்திரியும் குடிபோதைக்கு ஆளாகாமல் இருந்திருந்தால் நிச்சயம் அவருடைய வாழ்க்கையிலும் வசந்தம் வீசியிருக்கும், தென்றல் மலர்ந்திருக்கும், வண்ண வண்ண பூக்கள் தாளாட்டி இருக்கும். என்ன செய்வது, நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதற்கு சாவித்திரியும் makkalthilagam எம்ஜிஆரும் ஒரு உதாரணம்.